மிக சிறப்பான முறையில் எளிய நடையில் உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. அதாவது நாம வந்து முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு எதுக்காக போகணும்னா படிக்கும்போது நோட்ஸ் எடுத்துக்குவோம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இங்கே வழங்கப்பட இருக்கின்றது. அதை யார் தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. அமைதியோடு பொறுமையோடு நீங்கள் காத்திருந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்குது. அது மட்டுமல்ல, அடுத்தபடியாக நம்ம முன்னோர்கள் வந்து செய்கிற ஒவ்வொரு செயல்லையுமே ஒரு அறிவியல் சார்ந்து தான் இருக்கும். அதாவது ஆறு மணிக்கு மேலே கிட்ட பெருக்காத, இந்த விளக்கு ஏற்றுற விஷயம் நிறைய சொல்லுவாங்க. இந்த மாதிரி கேட்டால் இதெல்லாம் இந்த காலத்தில் யாருங்க பார்த்துட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் பின்னாலும் ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம் இருக்கும். ஆடி மாதம் வந்து பொண்ணை வந்து அம்மா அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் அறிவியல் சார்ந்து இருக்கிற காலப்போக்கில் அது தெரியாமல் போயிடுச்சு. நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க, அது வழி வழியாக நம்ம அதை பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு விஷயம் யாருக்கும் உங்களுக்கு தெரியல நம்மளை கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரி எளிமையா சொல்ல தெரியல. எளிமையா சொல்ல தெரியலன்னா நமக்கே அந்த விஷயம் எதுவும் புரியலன்னு அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. அவன் இல்லைங்க நீங்க ஒண்ணுமே புரியலைங்க, ஏற்கனவே கொஞ்சம் குழம்பிருந்தா இன்னும் குழம்பிட்டே அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த உலகத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. சிம்பிளா நான் ஒரு விஷயம் ஒன்று கேட்கிறேன் உங்களுக்கு. இந்த உலகத்துல எதெல்லாம் முட்டை போடும், எதெல்லாம் குட்டி போடும்? இருபத்தி நான்காயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்கிற இந்த உலகத்துல நம்மளோட சேர்த்துதான் எந்தெந்த மிருகங்கள், எந்தெந்த விலங்குகள் குட்டி போடும், எந்தெந்த விலங்குகள், எந்தெந்த உயிரினங்கள் முட்டை போடும்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இதுக்கு ஒரே வரியிலேயே பதில் இருக்கு. இந்த அவர் சொல்றாரு. எத்தனை என்ன சொல்ல முடிஞ்ச? சிறப்பு, அருமையா சொல்லிட்டாரு. இந்த காது மடல் வெளிப்பக்கமா நீட்டிட்டு இருக்கிற எல்லா உயிரினங்களுமே குட்டி போட்டு பால் கொடுக்கும். இந்த காது மடல் வெளியே நீட்டிட்டு இருக்காம ஓட்டை மட்டும் இருக்கு பாருங்க, ஒரு துளை மட்டும், அதெல்லாம் முட்டை போடும். இவ்வளவுதான் சுருக்கமான ஆன்சர். இதை வந்து உலகம் ஃபுல்லா அது போடும் இது போடும் இது போடும் நம்ம அடிக்கிட்டே இருப்போம். அது கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஷார்ட்கட் இருக்குது. எப்படின்னு சொன்னா, இந்த உலகத்தை நேர்மை அப்படி நேர்மறை இருக்கு இல்லையா, ஏதோ எதிர்மறை நேர்மறை அப்படின்ட்டு. இந்த கோட்டில் நான் நின்றுக்கிட்டேன், இது உலகத்துடைய முடிவு, இது உலகத்துடைய முடிவு. இது இங்க நின்றுக்கிட்டு உலகத்துடைய எல்லை இதோடு தான் முடிவடைகிறது அப்படிங்கிறது எதிர்மறை அப்படின்னா நேர்மறை என்ன? எப்படி ரைட்டா ஒரு சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இங்க இருந்தா உலகமே தொடங்குது அப்படிங்கிறது தான் நேர்மறை. இவ்வளவுதான் விஷயமே. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எளிமையாக சொல்லித்தரக்கூடிய குருமார்கள் நமக்கு ஒவ்வொரு துறை சார்ந்தும் கிடைப்பதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதை இந்த அனாட்டமிக் தெரபி ஃபவுண்டேஷன் தேடி தேடி கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. இந்த நிகழ்ச்சி எனக்கு இது மூன்றாவது. நான் எப்படா இவங்க கூப்பிடுவாங்கன்னு காத்துட்டு இருப்பேன். அவ்வளவு சிறப்பான விஷயங்கள் எனக்கே கிடைக்கும். ஏன்னா அதாவது கற்றாரை கற்றாரை காமுறுவர், படிச்சவங்களும் படிச்சவங்களும் தான் பிடிக்கும், சரக்கு அடிக்கிறது சரக்கு அடிக்கிறது தான் பிடிக்கும், இந்த மாதிரி மேக்கப் போடுவோம் மேக்கப் போடுவோம் பிடிக்கும். அந்த மாதிரி தான் அறிவு உள்ளவர்கள் ஆன்றோர்கள் சான்றோர்களை அவர்கள் தான் தேடுவார்கள். அப்படிப்பட்ட விஷயம் இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லா விதிப்படிதான் நடக்கும். மேட்டுக்கு வரேன், எல்லா விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கேன். சரி, ரோடை கிராஸ் பண்றல போயிட்டே இரு. ஏன் ரெண்டு பக்கம் பாக்குறேன்?
அதான் விதிப்படி நடக்கும் போதே போயிட வேண்டியதானே, அப்போ மட்டும் ஏன் ரெண்டு பக்கம் பாக்குறேன்? ஆ, ஏன்னா அனுபவம் அறிவுன்னு ஒண்ணு இருக்குது. யார் சொல்றது நம்ம கேட்க முடியாது. ஆனா கேட்கிற மாதிரி அறிவுறுத்தலோட சொல்றதுக்கு ஜோதிட கலைன்னு ஒண்ணு இருக்குது. இந்த ஜோதிடம் சொல்லுவாங்க இல்லையா, ஜோசியம், இன்னைக்கு அதை பார்க்காதவங்க யாருமே இருக்க முடியாது. எங்கேயாச்சும் ஜாதகமே இல்லைன்னா கூட கை ரேகை வச்சு சொல்றாங்களாமே, இருக்குது நாடிதர்கள், அதுக்கெல்லாம் போய் என்னென்னமோ கேட்டுட்டு வர்றாங்க. நம்மகிட்ட டீட்டெயிலாம் கேட்டு நம்ம திருப்பி சொல்றாங்க. அதெல்லாம் விஷயம் வேற விஷயம். பட் அந்த ஜோதிடங்கள்ல பல விஷயங்கள் இருக்குது. நல்ல ஜோதிடமும் இருக்கு. அதாவது ஒண்ணு ஜாதகம் சொல்லுவான், இன்னொருத்தன் சாதகமா சொல்லுவான். நம்ம சாதகமா சொல்லுவதை மட்டும் கேட்டு வந்துடுவோம். ஆனா ஜாதகத்தை கணித்து முறையாக சொல்லக்கூடிய பாரம்பரிய ஜோதிடர்கள் இருக்காங்க. ஆனா வெளியே யாருக்கும் தெரியாது. அது யாருக்கு விதி இருக்குதோ அவங்க அவங்களுக்கு போய் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஜோதிட கலையை பாரம்பரியமாக இப்ப இந்த மேடைக்கு வர இருக்கிறவர் யார் அப்படின்னு சொன்னா, அவர் ஸ்கூல் புக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடியே ஜோதிட புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பேற்பட்ட பாரம்பரியமான முன்னோர்கள் படிச்சுட்டே வந்த ஜோதிட கலையை குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தவங்க மிக சிறப்பாக இல்லத்தரசிகளுக்கும் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் பயன்படக்கூடிய அருமையான தெளிவான நல்ல அருமையான ஜோதிட கலையை வீட்டிலேயே எப்படி நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத எளிமையாக கற்றுக் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள நிகழ்ச்சியில சிவராத்திரி நிகழ்ச்சியில நான் வந்து கலந்துக்கிட்டப்போ ஒரு விஷயத்த சொன்னாங்க. அந்த மேடம் சொன்னதுலேருந்து நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்ட தட்டை நானே தான் கழுவி வைக்கிறேன். வீட்டில் வீட்டில் ஒவ்வொருத்தரும் சொல்லியிருக்கேன். அதுல இருந்து என்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்குன்னா பார்த்துங்களேன். எந்த வீட்டில் சமையல் அறை சுத்தமா இருக்குதோ அந்த வீடு வந்து சுபிட்சமா என்னைக்கு நிலையா இருக்குங்கிற விஷயத்த அருமையா சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு பல காரணங்கள் சொன்னாங்க. அப்பேற்பட்ட கோட்டுமொழி சத்யா அவர்களை இந்த மேடைக்கு அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். நல்லா நோட் பண்ணிக்கங்க, நிறைய விஷயங்கள் இருக்கும், அவங்ககிட்ட டவுட் கேட்டுக்குங்க. மிக அருமையாக சொல்லக்கூடிய கோட்டுமொழி சத்யா அவர்களை இப்போது ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமாக இருப்பாங்க. உங்கள் கரகோஷத்தோடு அன்போடு வரவேற்கிறேன். ஏன்னா நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க, பெண் ஜோதிடர்கள் மிக குறைவு நம்ம நாட்டில். வாங்க சத்யா மேடம் அவர்களே. சரி.
இங்கு இணைந்திருக்கின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. என்னோட பெயர் சத்யா, நான் ஒரு ஜோதிடர். அப்போ இன்னைக்கு ஜோதிடம் பத்தி பேச வந்திருக்கிறேன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லைங்க. மிக மிக அருமையான அரிதான ஒரு நிகழ்வு தான் இன்னைக்கு ஆன்மாக்களினுடைய இணைவு. இதை பத்தின ஒரு சில விஷயங்கள் தான் எனக்கு தோணினதை நான் இங்க வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன்.
நமக்கு சின்ன வயசுல ஒரு கதை கேட்டிருப்போம். சொல்ல மறந்த கதை அப்படிங்கிற வார்த்தை தெரியும். இது கேட்டு மறந்த கதை. ஒரு புறாக்களும் வேடனும் அப்படின்னு சொல்லி ஒரு கதை சின்ன வயசுல. எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க புறாக்களும்? அப்பா என்ன இவ்வளவு கம்மியாயிடுச்சா? ரைட். பாருங்க, ஒரு அழகான ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்துல ஒரு புறாக்கள் கூட்டம் வந்து அந்த ஆலமரத்துல வசிக்குது. தினமும் அவங்க வந்து உணவுக்காக பல இடங்கள் வந்து சுத்துவாங்க. வழக்கம் போல ஒரு நாள் அந்த தலைவனும் அந்த புறாக்களும் பறந்து போயிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தானியங்கள் வந்து சிதறி இருக்கு. அப்போ அதுல இருக்கிற புறாக்கள் சொல்றாங்க, அப்பா இன்னைக்கு என்ன ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள், இவ்வளவு தானியம் அதுவும் இவ்வளவு சின்ன குறுகிய இடத்துல கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவரோட தலைவன் சொல்றாரு, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த போய் ஒரு ரவுண்ட் அடிக்கிறாரு. ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு சொல்றாரு, இல்ல இந்த இடம் வந்து நமக்கு பாதுகாப்பான இடமா தெரியல, இங்க நமக்கு ஆபத்து இருக்கலாம், ஸோ அதனால இந்த இடத்துல வேண்டாம், நம்ம வேற பக்கம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலைவன் வந்து பறந்து போறாரு. இப்ப இந்த புறா கூட்டத்துல சில புறாக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயா இவர் இதே வேலையா போச்சு, எவ்வளவு அழகா கிடைச்சிருக்கு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்காரு, இதுல கவனமாரு அதுல கவனமாரு சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க கேட்கல. இவங்க போயிட்டு அந்த தானியத்தெல்லாம் சாப்பிட்ற உட்காந்துருக்குறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு பறக்கலாம் அப்படின்னா பறக்க முடியல, ஏன்னா வலையில மாட்டிக்கிச்சு. இப்பதான் தன் தலைவன் சொன்னதை அவங்களுக்கு புரியுதுச்சு, கொஞ்சமாவது கேட்டிருக்கலாமே அப்படின்னு. இங்கதான் தலைவன் பறந்து போறாரு, கொஞ்சம் புறாக்கள் போயிட்டு இருக்காங்களா. அவங்க சொல்றாங்க, பாஸ் நம்ம கூட வந்த கொஞ்சம் பேர் இந்த ஆளை காணோம் பாஸ் அப்படின்னு. தலை திரும்பி பாக்குறாரு, ஓ இவங்களுக்கு இதே வேலையா போச்சு, ஓகே அப்ப என்ன செய்யணும், சொன்ன பேச்சு கேட்கல, அவங்க அப்படியே இருக்கட்டும்னு அந்த தலைவன் விட்டுட்டு போகல, திரும்ப வர்றாரு. வந்து பாக்குறாரு, அவர் நினைச்ச மாதிரி வலைகளை புறாக்கள் எல்லாமே மாட்டியிருக்காங்க. அப்போ அந்த புறாக்கள் வந்து மாட்டின புறாக்கள் சொல்றாங்க, நீங்க சொன்னதை நாங்க கேட்கல, நீங்க சொன்னதை நாங்க கேட்டிருக்கணும், நீங்க கற்றுக் கொடுத்த பாடத்தை நான் கத்துக்கிட்டு இருக்கணும், நாங்க தவற விட்டுட்டோம்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க ரொம்ப. அப்போ சொல்றாரு, பாஸ் சொல்றாரு, இரு இரு வருத்தப்படாத, பரவாயில்ல, போனது போகட்டும், ரிலாக்ஸா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தன் கூட இருக்கிற புறாக்கள் கிட்ட சொல்றாரு, பார்ப்பா என்ன இருந்தாலும் நம் இனம் நம்முடைய கூட்டம் நம்ம கிட்ட இருந்து போய் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாங்க, விட்டுட்டு போக கூடாது, பாடம் கத்துக்குவாங்க, இந்த ஒரு தவறுல இருந்து பாடம் கத்துக்குவாங்க, சோ நீங்க எனக்கு நம்ம சேர்ந்து அவங்கள காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் பறந்து வந்து என்ன பண்றாங்கன்னா இவங்களும் அந்த வலையில வந்து உட்கார்றாங்க.
அப்ப மாட்டின புறா சொல்லுது, ஐயோ என்ன, ஐயோ நான் நாங்க செஞ்ச தப்புனால நீங்களும் வந்து மாட்டிக்கிட்டீங்களே, நாங்க செஞ்ச தவறுகள்னால நீங்களும் வந்து எங்ககிட்ட மாட்டிக்கிட்டீங்களே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப தலைவன் சொல்றாரு, ஏய் நான் பாஸ், நான் எங்கேயும் மாட்டிக்கல, உங்களையும் சேர்த்து காப்பாத்துறதுக்கு தான் வந்திருக்கேன், இப்பவாவது நான் சொல்றதை கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஒரு அமைதியா இருங்க, பதட்டப்படாம ரிலாக்ஸா இருங்க, நான் ஒரு செகண்ட்ல பறன்னு சொல்லுவேன், டக்குன்னு ஏக்தம்ல பறந்துடணும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஒரு தடவை தான் தப்பு பண்ண பாஸ், இனிமே பண்ண மாட்டேன், நாங்க சொன்ன பேச்சு கேட்குறோம் அப்படின்னு. இப்போ அமைதியா இருக்காங்க. வேடன் வந்து வந்துட்டு இருக்கு. இந்த வேடனை பார்த்ததும் இந்த தலைவன் என்ன பண்றாரு அப்படின்னா, ரைட் பற அப்படின்னு சொன்ன செகண்ட் ஏத்தம்ல எல்லாம் பறந்துச்சு. இந்த வேடனுக்கு நல்லா கிடைச்சதுடா இத்தனை புறான்னு வந்த வேடனுக்கு பயங்கர ஷாக், எதிர்பார்க்கல. என்ன ஒரு புறாக்களுக்கு இந்த அளவுக்கு பலம் எப்படி வரும்? வந்துச்சு ஒற்றுமைனால. அப்ப இந்த புறாக்கள் எல்லாம் பறந்து போகுது. ஆஹ் அப்போ அந்த தலைவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு கூட்டு போறாரு. அங்க வந்து அந்த தலைவனுடைய நண்பர் கூட்டம் ஒண்ணு இருக்கு, அது எலி கூட்டம். அப்போ அங்க போய் இறங்கிட்டு சொல்றாரு, என்ன இப்படி வந்திருக்கீங்க எல்லாம் எலி கேக்குது. இவர் சொல்றாரு, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல வந்து இவங்களை எங்களை ரிலீஸ் பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலி கூட்டம் எல்லாம் குட்டி குட்டியா பொறிச்சு பொறிச்சு இந்த புறாக்களை எல்லாம் ஃப்ரீ பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் நடந்ததை சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து எங்க பாஸ் சொன்னாங்க, நாங்க இந்த மாதிரி கேட்காம இப்படி பண்ணிட்டோம், அதனால இப்ப அதை வந்து அவர் எங்களை காப்பாத்தி கூப்பிட்டு வந்துட்டாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்போ அந்த தலைவன் சொல்றாரு, இல்ல இல்ல நீ மாட்டிக்கிட்ட தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க, பாடம் கத்துக்கிட்டீங்க, பாடம் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த எலி சொல்லுது புறாக்கள் கிட்ட, ஒரு நல்ல தலைவன், ஒரு சிறந்த தலைவன் அப்படிங்கிறவங்க தன்னுடைய கூட்டத்தில் இருக்கிறவங்க விலகி போயிட்டாங்க, ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கறதுக்காக விட்டுட்டு போகல. அந்த தலைவன் திரும்ப வந்து உங்களுக்கு உங்களை காப்பாத்தி இருக்கிறாரு, உங்களுக்கு பாடம் கத்து கொடுத்திருக்காரு. ஒரு சிறந்த தலைவனின் கீழ் நீங்க இருக்கிறீங்க. சோ நீங்க என்றைக்கு இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஆபத்துகள் கிடையாது. நிறைய பாடங்கள் கற்று நீங்களும் பிற்காலத்தில் ஒரு நல்ல சிறந்த மனி ஒரு புறாக்களாக நீங்க நிறைய பாடம் கத்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. ஓகே, இந்த கதை நமக்கு சொல்ற ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம எல்லாம் இணைந்திருக்கோம் இல்லைங்களா? நம்மளும் வந்து ஒரு சிறந்த தலைவனின் கீழ் இணைந்திருக்கோம். அந்த ஒரு சிறந்த தலைவன் உங்களுக்கே தெரியும், என்னை விட ரொம்ப காலங்கள் வந்து நீங்க ஐயாவோட பயணிக்கிறீங்க. ஒரு மிகச்சிறந்த தலைவன், மிகச்சிறந்த பாஸ் நம்ம பாஸ்கர் சார். ஸோ அதனால நானும் பர்சனலா நன்றி சொல்லிக்கிறேன்.
இப்ப நம்ம இணைஞ்சிருக்கோம் இல்லைங்களா? இதுல என்ன நடக்கும்? இந்த மாதிரி நம்ம ஒற்றுமையா இருக்கிறதுனால, ஒரு குழுவில் நாம வந்து இணைந்திருக்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் வந்து பலன் அப்படின்னா, இப்போ அவங்க சொன்னாங்க, நல்ல எண்ணங்களோடு இருக்கின்ற ஆத்மாக்களோடு இணைந்து பயணிக்கும் பொழுது நம்முடைய எண்ணங்களும் உயர்ந்தவையாகவே இருக்கும். அப்போ ஒரு கீழ்மட்ட எண்ணங்கள், தரமற்ற எண்ணங்கள், முதல்ல நம்ம கிட்ட அந்த பொறாமை, கோபம் அதுல ஆரம்பிச்சு எவ்வளவோ கெட்ட விஷயங்கள் நமக்குள்ளேயே இருக்கலாம். இது எல்லாம் முதல்ல நம்மிடம் இருந்து விலகும். எண்ணங்கள் உயர்ந்தவையாக இருக்கும்போது பாதை, சரியான பாதை எதுன்னு தெரியும். ஏன்னா முதல்லலாம் வந்து பாத்தீங்கன்னா இது சரி, இது தப்பு, நல்லவன்னா நல்லவன், கெட்டவன்னா கெட்டவன் அப்படின்னு இருந்தது. இப்போ நல்லவன்ல என்னடா நல்லவன், நல்லவனுக்குள்ளேயும் ஒரு கெட்டவன், கெட்டவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவங்கிற மாதிரி எல்லாம் கலந்து கட்டி இருக்கும்போது எது சரியான பாதை, எது தவறான பாதை அப்படிங்கிறதுக்கு நமக்கு வழிகாட்டுவதற்கு இங்க நல்ல ஆத்மாக்கள்னால மட்டும்தான் முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் பயணிக்கிறோமே, சரியான பாதையில் தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோமா அப்படிங்கிறதையும் இந்த குழுவில் இணைஞ்சு, அதாவது ஒற்றுமையா இந்த ஆத்மாக்களினுடைய இணைவில் இருக்கும் பொழுது நமக்கும் சரியான பாதைகள் தெரிய ஆரம்பிச்சு. மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, படிப்பறிவு, சொல்லறிவு, செயலறிவு, அனுபவ அறிவு, இத்தனை அறிவு இருந்தாலும் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கல, என்னால ஒரு வளர்ச்சி பாதையை அடைய முடியல, எனக்கு நல்ல திறமைகள் இருந்தும் அடுத்த இடத்த நான் போக முடியாமல் இருக்கு அப்படின்னு இருக்கும்போது ஒரு நல்ல ஆத்மாக்களின் கூட்டத்துல என்ன நடக்கும் தெரியுங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கரம் நீட்டுவாங்க. ஒருத்தருடைய அறிவை இவங்க எது சார்ந்த அறிவுல, எது சார்ந்த விஷயத்தில் இவங்க வந்து ரொம்ப நிறைந்த அறிவோடு இருக்கிறாங்க, எதுல இவங்க மேலும் மேலும் தன்னை வந்து மெருகுபடுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அவர்களை முதுகில் தட்டி கொடுப்பார்கள். ஊக்குவிப்பவன் ஊக்குவித்தால் ஊக்குவிப்பவன் கூட தேக்குவிப்பான்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து இப்படி என்கரேஜ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா, நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் ஒரு சரியான களமாக இது இருக்கும். கடைசியா இருக்கிற ஒரு விஷயம், நீங்க சோசியல் மீடியால அதிகமா பார்க்கலாம். ஆஹ் சில இயற்கையா ஒரு ரோட்ல வந்து மண்ணோட விளையாண்டது, ஆத்துல விளையாண்டது, இந்த மாதிரி எதையாவது ஒண்ண போட்டு விட்டுட்டு இதை அனுபவித்த கடைசி தலைமுறை நாம் தான், இதை பார்த்த கடைசி தலைமுறை நான் தான், இதை சாப்பிட்ட கடைசி தலைமுறை நாம் தான், இப்படியே போடுறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நெகட்டிவான விஷயத்தை திரும்ப திரும்ப போட்டு கவலைப்படுற அந்த பேர் வழிக்கு இவங்க யாருக்கு முட்டு கொடுக்குறாங்க?
நம்ம தலைமுறை நாம் அனுபவித்த இந்த சுகத்தை அனுபவிக்க முடியாம இருக்கிறதுக்கு எண்ணங்கள் மூலியமாக, பதிவுகள் மூலமாக இவங்க நம்மளே நம்ம எதிராக முட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அப்போ இயற்கையே வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடித்த இயற்கை தன்னுடைய ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கிற ஒண்ணு மறுசுழற்சி. ஏன் இதுல மறுசுழற்சி வரக்கூடாதா? நாம் அனுபவிச்ச அந்த ஒரு ஆற்றங்கரையிலையும் இயற்கை காத்துலையும் நாம் அனுபவிச்ச அந்த ஒரு ஹெர்பலான ஒரு மூலிகை சார்ந்த விஷயங்கள், நல்ல உணவு பழக்கங்கள், ஒரு நல்ல வாழ்வியல் முறைகள் நம்மளோட தான் அழிஞ்சு போகணுமா? ஏன் நம்ம குழந்தைங்களுக்கு அது வரக்கூடாதா? நம்மளால கொண்டு வர முடியாதுங்களா? இப்போ இந்த ஒரு ஆத்மாக்களினுடைய பதிவில் இந்த இணைவுல நம்ம இருக்கும்போது இதை கண்ட கடைசி தலைமுறை, அதை கண்ட கடைசி தலைமுறை நாம கிடையாது. நம் அடுத்த தலைமுறைக்கு சரியான பாதையை வகுத்து கொடுத்த தலைமுறையும் நாமத்தான் இருக்கும். இதுக்குதான் இந்த இணைவு. ரொம்ப நன்றிங்க. நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்த உங்களோட இன்னைக்கு பகிர்ந்திருக்கேன். ஆம், உங்களுக்கு வந்து ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா, ஏன்னா நேரம் ரொம்ப குறைவா இருக்கிற அப்படிங்கனால யாராவது ஒரு ரெண்டு பேர் வந்து ஒரு கேள்விகள் கேட்டீங்கன்னா அதுக்கு நான் வந்து எனக்கு தெரிந்த பதிலை நான் வந்து சொல்றேன்.
அ வணக்கம்.
வணக்கம் சார்.
அ மேம், நான் வந்து ஒரு எனக்கு ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இப்போது என்ன மாதிரி நிறைய பசங்க இருக்காங்கல்ல. இப்போது க கரண்ட்லி இப்போ சினாரியோ உங்களுக்கு தெரியும், என்ன சூழ்நிலை போயிட்டுருக்குன்னு. வேலைவாய்ப்பு ரொம்பவே குறைஞ்சி போச்சு. ஸோ அடுத்த கட்டமாக எங்களோட வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டை விட மற்ற ஊர்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குது. இதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
சார் மன்னிக்கணும், நீங்க
ஒரு நிமிஷம். கடைசியா இது மட்டும் சொல்ல முடியுமான்னு மட்டும் தான் கேட்டுச்சு, மற்ற எதுவுமே கேட்கல. கரெக்டா ஸ்டேஜில் வந்து கேட்கல. கொஞ்சம் இப்படி வந்துருங்க. கரெக்டா? ஆ, எனக்கு அதே டவுட் இருந்தது. ஆ, இப்போ கேளுங்க.
ஒன்றும் இல்லை மேடம், இப்போ எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து அதாவது வேலை வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ அதனால பல பேர் இப்போ பாதிக்கப்பட்டிருக்கோம் எங்களுடைய தலைமுறையில். நாங்கள் என்ன எங்களை மாற்றிக்கிட்டா, அதுவும் குறிப்பாக இந்த நேரத்தை பயன்படுத்துறதுல என்ன மாற்றிக்கிட்டா ரொம்ப தை ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு சொல்லி கற்றுத் தர முடியுமா?
ஆ சார் இது வந்து பார்த்தீங்கன்னா நேரத்தை சரியான வகையில பயன்படுத்தணும். ஆ, வேலை பார்க்குறவங்களுக்கு சரியான என்ன கேட்டீங்க? வேலை பார்க்குறவங்களுக்கு
சரியான வழிகாட்டுதல் வேணும்.
இப்போ வேலை பார்க்குறவங்களுக்கு சரியான வழி எடுத்து இப்போ ஜோதிட ரீதியா கேட்குறீங்களா சார்? அதாவது என்னன்னா, நாம் நம்முடைய வாழ்க்கையை திருப்தியாக, நிறைவாக, மற்றவர்களுக்கு முன் உதாரணமான வாழ்க்கையாக வாழ்றதுக்கு சார் நிறைய வழிகள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம். ஜோதிடம் வந்து உண்மையா பொய்யா, இதுல இருக்கிற விஷயங்கள் வந்து நிறைய ஒரு கேள்விகளும் நமக்குள்ள இருக்கு. நான் நிறைய பரிகாரம் பண்ணினேன், அது நடக்கல இது நடக்கல அப்படின்லாம் இருக்கு. பட் உண்மையில ஒரு விஷயம், ஜோதிடம் நூறு சதவீதம் உண்மையான கலை. சரிங்களா? ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வேலையை நம்ம வந்து பயன்படுத்தணும். சாரி, நீங்க ஒரு ஜோதிடத்தினுடைய அடிப்படையான சில விஷயங்கள் தெரிஞ்சா கூட நம்ம நேரத்தை எப்படி சரியான விதத்தில் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது அப்படி எல்லாமே தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு விஷயம், வேலையில உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இப்ப இருக்கிற அதிகமான வீட்டுல இஎம்ஐ இல்லாத ஆட்கள் கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து இஎம்ஐ கட்டுறோம், கடன் வாங்குறோம், கடன் கொடுத்து கடன்ல மாட்டிக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய மொபைல், சாரி, உங்களுடைய வண்டி, உங்களோட வீட்டு நம்பர்ஸ் இருக்கும் இல்லையா, நீங்க வந்து மோஸ்ட் ஆஃப் பயன்படுத்துற உங்க வண்டி எண்கள்ல வந்து ஆறு அல்லது எட்டாம் நம்பர் இருக்கும். ஒண்ணு ஒரு முறையாவது ஆறு வந்திருக்கும், இல்ல ஒரு முறையாவது எட்டு வந்திருக்கும். உங்களை ஏதாவது ஒண்ணு அந்த மாதிரி வந்திருக்குங்களா? ஆறாம் நம்பரோ எட்டாம் நம்பரோ இருக்கு இருக்கு.
இருக்குங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும்போது கடன் சார்ந்த விஷயங்கள், இல்ல வேலை போல அதிகமா இருக்கிறது, நினைச்ச வேலையில இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒண்ணு இருக்கும். அதே போல உங்களுடைய ஆஹ் பொதுவா அந்த வீட்டுல வந்து கிரீன் கலர் இருக்கு இல்லைங்களா, பச்சை நிறத்துல நம்ம வீட்டுல வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பச்சை நிறம் சார்ந்த விஷயங்களும் வேலை சார்ந்தது. ரெண்டாவது கடன் கொடுக்கல், கடன் வாங்குதல், இந்த பினான்ஸ்ல போய் மாட்டிக்கிறது, பினான்ஸ்ல அடமானம் வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் ஒரு வீட்டினுடைய அடிச்சிருக்கிற பெயிண்ட்ல இருந்து நிறைய தெரிஞ்சுக்கணும். இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நான் உங்களுக்கு பரிகாரம் இதெல்லாம் சொல்லும் போது நேரம் ரொம்ப இழுத்துருச்சு. முதல் விஷயம், அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை அறுபத்தி ஆறு முறை பதினோரு நாள் இது நீங்க எழுதும் போது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க வேலையில இருக்கிற பிரச்சனைகளுக்கான ஒரு சரியான வழிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை பத்தி மேலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து அடிப்படையில நியூமராலஜி அடிப்படை வகுப்பு இருக்கு, ரெண்டாவது பாரம்பரிய அடிப்படை வகுப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வகுப்புகள்ல வந்து நீங்க ஒரு பேஸா வந்து கத்துக்கிங்க. இப்ப அந்த மாதிரி கத்துக்கும் போது உங்களுக்கு இன்னுமே நிறைய கிளாரிட்டி கிடைக்கும்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
இப்ப நெறைய கருங்காலி மாலைகள் பற்றி நெறைய நெறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் கருங்காலி மாலை போட்டிருக்கீங்க. ஸோ அதோட பயன்கள் என்ன? அ அத பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
பரிகாரம்
கருமா கருங்காலி மாலையோட பயன்.
கருங்காலி சார், கருங்காலி சார். அதாவது கருங்காலியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு, யூடியூப்ல வந்து நீங்க நிறைய பதிவுகள் அதை பத்தி போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு கொஞ்ச காலம் என்னவா வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருங்காலி போட்டா இது நல்லது அது நல்லது, செல்வ வளத்தை கொடுத்துரும், அது கொடுத்துரும், இது கொடுத்துரும்னு ஒரு கட்டம் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, இந்த கருங்காலி போட்டாலே வந்து பிரச்சனை ஆயிடும், ஒரு சில நடிகர்கள் வந்து அது போட்டுதான் அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையாயிடுச்சு, டவுன்ல போயிட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய வந்து சொல்றாங்க. முதல் விஷயம், கருங்காலி யார் வேணாலும் போடலாம். இவங்க போடலாம் இவங்க போடக்கூடாது அப்படிங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது. யார் வேணாலும் போடலாம். இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டை ஏரியா பக்கம் பாத்தீங்கன்னா அதிகமா கருங்காலி வந்து அதை செஞ்ச பொருட்கள் அதிகமா பயன்படுத்துவாங்க சார். எஸ்பெஷலி வந்து பாத்தீங்கன்னா கட்டில், அங்க இருக்கிற மரக்கட்டில் வந்து கருங்காலியில செஞ்ச கட்டில் அதிகமா பயன்படுத்துவாங்க. நீங்க அந்த ஏரியாவுக்குள்ள வந்து பாருங்க, ஆயுள் பலம் அதிகமாக இருந்த ஆட்கள் அந்த ஏரியால ரொம்ப அதிகம். ஆரோக்கியமும் ஆயுள் பலமும் இருந்தவங்க அந்த ஏரியால ரொம்ப அதிகம் சார். கருங்காலியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாடியினுடைய ஹீட்டு, நம்ம பாடியினுடைய வெப்பத்தன்மை இருக்கு இல்லைங்களா, வெப்பத்தன்மை இன்பேலன்ஸ்ட் ஆகாம அது நம்முடைய உடம்புக்கு சரிவித சமானமா எவ்வளவு தேவையோ அதை ஒரு பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும் ஒண்ணுங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி உடம்பினுடைய வெப்பத்தன்மை அதிகமாகும் போது காற்றுத்தன்மை மாறும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுடைய சிந்தனைகள் சீராக இருக்காது, நம்மளுடைய எண்ணங்கள் இன்பேலன்ஸ்ட் ஆகும். அப்ப எப்ப ஒரு மனிதனுக்கு எண்ணங்கள் தடுமாற ஆரம்பிச்சதோ, எண்ணங்கள் தான் சங்கல்பமாகுது, சங்கல்பம் தான் அதுக்கான சக்தியை தேடி ஓடுது, சக்தி தான் செயலை கொடுக்குது, செயல் தான் பலனை கொடுக்குது. அப்ப ஆணிவேரா இருக்கிற எண்ணங்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா சீரான தன்மையில இருக்கணும். அதுக்கு உடம்பினுடைய வெப்பநிலையை வந்து பேலன்ஸ் பண்ண வைக்கிறது மிகப்பெரிய பலம் கருங்காலி. அதனால கருங்காலி இவங்க தான் போடணும், அவங்க தான் போடணும், இது போட்டா அந்த பிரச்சனை ஆயிடும், இந்த பிரச்சனை ஆயிடும், ஒரு பிரச்சனையுமே ஆகாதுங்க. அது நல்லது மட்டும்தான் பண்ணும். மூலிகைகள் அதுவும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லதுக்காக அதனால தான் நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்திருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய எல்லாத்துலயும் அந்த பதிவுகள் இருக்கும், இவங்க போடுங்க இவங்க போடாதே, எங்கேயாவது இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. சோ கருங்காலி தாராளமா பயன்படுத்தலாம் சார். ரொம்ப நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.